Modi, Amit Shah ஆகியோருக்கு ஒரு புதிய தலைவலி வந்திருக்கிறது. மூன்று கூட்டணி கட்சிகள் என்டிஏவிலிருந்து வெளியேறி பாஜகவுக்கு எதிராக தனியாக ஒரு கூட்டணி அமைத்து களத்தை காண்கிறார்கள். மகாராஷ்டிரா மாநிலமே அதிர்ந்து போயிருக்கிறது. அமித்ஷா உடைச்ச ஒரு கட்சி மீண்டும் ஒன்னா சேர்ந்துருச்சு. இது முதல் அடி. இரண்டாவதாக இரண்டு துணை முதலமைச்சர்களும் முதலமைச்சருக்கு எதிராக தனியாக போய் கூட்டணி அமைக்கிறார்கள். மூன்றாவது மத்திய அமைச்சராக கேபினட்ல இணையமைச்சர் பதவி கொடுத்த கூட்டணி கட்சியும் இப்போது உடைத்து கொண்டு வெளியேறி இருக்கிறது. பாஜக எங்களை பேச்சுவார்த்தைக்கே கூப்பிடல என்று ஒரு மத்திய அமைச்சர் வெளிப்படையாக பாஜகவின் மீது அதிருப்தியை தெரிவித்துவிட்டு என்ன முடிவை வேண்டுமானாலும் தொண்டர்கள் எடுக்கலாம், யார் கூட வேணாலும் கூட்டணி வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு பகிரங்கமான அறிவிப்பையும் கொடுத்திருக்கிறார். மகாராஷ்டிரா களம் இப்போதுதான் சூடு பிடிக்க தொடங்கி இருக்கிறது. ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி தேர்தல். இந்தியாவினுடைய நம்பர் ஒன் பணக்கார கார்பரேஷனை பிடிக்க போவது யார்? மாநகராட்சி அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. பாஜக கூட்டணியை இன்றைக்கு இரண்டாக உடைந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த இப்போ ஒரே வாய்ப்பு தான், பாஜகவை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்றால் ராகுல் காந்தியினுடைய கையில் தான் இருக்கிறது என்கிற நிலைக்கு மகாராஷ்டிரா அரசியல் வந்திருக்கிறது. என்ன செய்ய போகிறது காங்கிரஸ், பாஜக மற்றும் இதர கட்சிகள் அப்படிங்கிறத விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரல் இவளான எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜக, மோடி, அமித்ஷா அவர்கள் பார்த்து பார்த்து கொண்டு வந்து உருவாக்கிய கூட்டணியிலிருந்து மூன்று கூட்டணி கட்சிகள் வெளியேறி இருக்கிறார்கள். மூவரும் தனித்தனியாக தனித்தனியாக போய் போராடினா கூட வேற, மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து இப்போ எதிர்க்க போகிறாங்கிறது தான். நீங்க பாருங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல முதல் செய்தி, அமித்ஷா அவர்கள் உடைத்த ஒரு கட்சி ஆட்சியை மாற்றி அமைப்பதற்கு உத்தவ் தாக்கரே இறக்குவதற்காக சரத்பவார் தான் அந்த கட்சியை உருவாக்கியவர். நீங்க அவரை அந்த ஊர் ராமதாஸ்ன்னு எடுத்துக்கலாம். அவருடைய தம்பி மகன் அஜித் பவார் கையில் இன்னைக்கு கட்சி இருக்கு. அவரை இவர் வந்து இங்க சேர்ந்துட்டார். செய்தியை பாருங்க. In Pune, Pimpri Chinchwad, uncle Pawar, nephew Ajit join hands, B J P their main opponent. பாஜகவுக்கு எதிராக சரத் பவாரும் அஜித் பவாரும் இணைந்து கூட்டணி அமைக்கிறார்கள் புனே நகரினுடைய பிம்பிரி சிஞ்ச்வாடு பகுதியினுடைய நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலுக்காக என்கிற செய்தியை பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுல இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்த குடும்பம் ஒன்றிணைந்ததை யார் அதிகாரப்பூர்வமாக அறிவித்து அந்த ஃபங்க்ஷனுக்கு உள்ள வந்தா அப்படின்னா கௌதம் அதானி அவர்கள். இரண்டு மூணு நாட்களுக்கு முன்பாக அங்க வந்து அஜித் சரத்பவார் நடத்தக்கூடிய ஒரு ட்ரஸ்ட், அந்த ட்ரஸ்ட்டில் ஏஐ சம்பந்தமா ஒரு இதை ஓப்பன் பண்றாங்க. அந்த நிறு நிலையத்தை ஓப்பன் பண்ணி வச்சு குடும்பத்தை இணைத்து வைத்தவராக கௌதம் அதானியே இருக்கிறார் அப்படிங்கிறத அடிக்கோடிட்டு பார்க்கணும். இப்போ பாஜகவுக்கு எதிராக, பாஜகவினுடைய கேண்டிடேட்ஸ்க்கு எதிராக துணை முதலமைச்சர் அவர் எந்த கட்சியை உடச்சிட்டு வந்தாரோ அவரோடவே சேர்ந்து கேண்டிடேட்டை போட போகிறார் என்பது முதல் இடி. ஏன்னா அவ்வளவு கால்குலேட்டிவாக எடு யார் மீது எழுபதாயிரம் கோடி ஊழல் என்று பிரதமர் மோடி போய் முழங்கினாரோ அவரை உள்ள சேர்த்தாங்க, அவரை சேர்த்து துணை முதலமைச்சராக்குனாங்க. யார் ஜெயிலுக்கு போனால் மாவாட்டுவார், பிசின் பிசின் பிசின்னு மாவை ஆட்டியே காட்டினாப்புல மேடையில் இன்னைய முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவரு மாவாட்ட வேண்டியவரை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு துணை முதலமைச்சர் நீங்க பாட்டுக்கு நிதித்துறையில எதை வேணாலும் போட்டு அரைங்க அப்படின்ட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த அஜித் பவார் இப்போ வெளியேறி இருக்கிறார். பிஜேபி ஆரம்பத்தில் நினைச்சது அஜித் பவார் மட்டும் வெளியேற்றினா போய் இணைய வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைச்சாங்க. ஏன்னா மத்திய மந்திரியில் கேபினெட்டில் கொடுத்தாங்க, அது அஜித் பவார் எடுத்துக்கல, கேபினெட் கொடுக்கல, இணையமைச்சர் தான் கொடுத்தீங்க, நான் வாங்க மாட்டேன்ட்டாரு. பட் சரத்பவார் கூட போக மாட்டாருன்னு நினைச்சு அவரை வெளியில் அனுப்பினா அஜித் பவார் கைகளை கோர்த்து விட்டாருங்கிற செய்தியை பார்க்க வேண்டியிருக்கிறது. என்ன கேல்குலேஷனுக்கு கட்சி வந்திருக்கு அப்படின்னா, அண்ணன் வந்து இங்கேருந்து அரசியலை பார்த்துப்பாரு, டெல்லியை வந்து தங்கச்சி சுப்ரியா சொல்லியை பார்த்துப்பாங்கங்கிற ஒரு உடன்பாட்டுக்கும் வந்திருக்கிறார்கள். சரத்பவார் அதில் நேக்கா ஒரு விஷயத்தை மாற்றுறாரு பாருங்க. அலையன்ஸ் வந்து இந்த ரெண்டு நகராட்சிக்கு மட்டும்தான், இதை தாண்டி கிடையாது. அவன் எனக்கு எதிரான கட்சி தான், என் கட்சிக்கு மேலே அவன் போட்ட கேஸ் அவன் மேலே நான் போட்ட கேஸ்லாம் அப்படியே தான் இருக்கும். ஆனால் இந்த எலெக்ஷனில் சேர்ந்து வருவோம். நீங்கள் அரசியல் என்பது சந்தர்ப்பவாதம் தான், அவங்கவுங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க, லாபத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்கங்கிறது ப்ராக்டிக்கலி அதுதான் உண்மை. ஆனாலும் நம்ம கவனிக்க வேண்டியது, எப்படிங்க நீங்கள் உங்கள் கட்சியை திருட பார்த்துருக்காங்க, உடச்சிட்டு போனது தப்பு, நான் தான் ஒரிஜினல் கட்சின்னு கேஸை போட்டுட்டு அவரு கூடவே கூட்டணி சேர்ந்தீங்கன்னா இது என்ன மாதிரியான ஏற்பாடு? இந்த கேஸ் நடக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா என் பெரியப்பாட்டை நான் ஆசீர்வாதம் வாங்குறேன்னு அவர் வந்து அடிக்கடி பார்த்துட்டு வேற போவார். இது ஒரு விதமான அரசியல். இது அரசியல், அந்த மக்கள் அதை தாண்டி ஓட்டு போடுறாங்க. பிஜேபிக்கு எதிராக அவங்களை எடுத்தாங்கன்னா போகும். இது இதோட நிற்கிதானா? இல்லை, இது வளர்கிறது. இதில் மிக முக்கியமாக எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றியது மத்திய அமைச்சர் திரு ராம்தாஸ் அத்வாலே அவர்கள். Republican Party of India Athawale faction. ஏன்னா ரிப்பப்ளிகன் பார்ட்டிங்கிறது அப்போதைக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களும் அதே போல் திரு என் சிவராஜ் அவர்களும் இணைந்து உருவாக்கிய கட்சி அது அந்த காலகட்டத்தில். ஸோ என் சிவராஜ் அவர்கள் இங்கே அவருடைய ஃபெடரேஷன் அப்படிங்கிறது அது அகில இந்திய அளவுக்கு அவங்க அதை கொண்டு போயிருந்தது அந்த காலகட்டத்தில். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் அவருடைய தலைமை, அவங்க அதை இணைந்து எப்படி கொண்டு போனாங்கிறதான் நமக்கு தெரியும். அதில் பணியாற்றி அது அது பாபா சாஹேப் மறைவுக்கு பிறகு பல துண்டுகளாக உடைந்த போது அதில் ஒரு ஃபேக்ஷனில் இருந்தவர் தான் முன்னாள் தலைமை நீதிபதி கவாயினுடைய தகப்பனாராக இருந்த கவாய். ஸோ அது அப்படியா பிரிஞ்சது, பல குண்டுகளாக போச்சு. அதில் இன்னைக்கு மத்திய இணையமைச்சராக ministry for social justice and empowerment, சமூக அதாவது சமூக நீதிக்கான ஒரு துறை, அந்த துறையினுடைய இணையமைச்சராக இருக்கிறார் ராம்தாஸ் அத்வாலே. ராம்தாஸ் அத்வாலே அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பட்டியல் சமூகத்துக்கான ஒரு ஐக்கானாக அந்த பகுதியில் அவர் பார்க்கப்படுகிறார் அத்வாலே அவர்கள். உங்களுக்கு எப்படி பஸ்வானுக்கு, ராம்விலாஸ் பஸ்வானுக்கு அங்கே பீகாரில் ஒரு பேஸ் இருந்ததோ அப்படி அத்வாலேக்கும் இருந்தது இருந்தது இருக்கிறது டு அன் எக்ஸ்டென்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர் இன்னைக்கு மத்திய இதில் இணையமைச்சராக இருக்கார். சமீபத்தில் வைகோ ரிட்டையர் ஆன போது வைகோவை NDA கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு வெளிப்படையாக வைகோஜி இங்கே வந்தீங்கன்னா திரும்ப ராஜ்யசபா சீட்டு கொடுத்து உங்களை நாங்கள் வச்சிருப்போம், நீங்கள் இருக்க வேண்டிய இடம் இதுதான்னு நாடாளுமன்றத்திலே வெளிப்படையாக அழைப்பு விடுத்தவர் ராம்தாஸ் அத்வாலே. சரி, இவ்வளவு நெருக்கமாக பாஜக இருக்கிறார்னா அவருடைய ட்வீட் பாருங்க. The new Indian எக்ஸ்பிரஸினுடைய மகாராஷ்டிராவின் பிரின்சிபல் கரஸ்பாண்டன்ட் சுதீப் சூரியவன்ஷி அவர்கள் அதை குறிப்பிட்டிருக்கிறார். அவருடைய ட்வீட், மத்திய இணை அமைச்சர் மோடி அரசில் அன்றைக்கி அவர் அமைச்சராக இருக்கிறாரு, அவருடைய ட்வீட் சொல்லுகிறது, N D A ally R B I ஏவினுடைய union minister Athawale unhappy with B J P for B M C seat sharing. அங்கே இருக்கக்கூடிய பிருஹன் மும்பை, மும் நம்ம சென்னை கார்பரேஷன் சொல்கிறோம்ல ஜிசிசி, அந்த மாதிரி அங்கே பிருஹன் மும்பை முனிசிபல் கார்பரேஷனுங்கிறது தான் பிஎம்சி. இந்த மும்பையினுடைய கார்பரேஷனுக்கு சீட் ஷேரிங் தொடர்பாக பாஜகவின் மீது தன்னுடைய அதிருப்தியை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், எங்களை சீட்டு பங்கீடு தொகுதி பங்கீட்டுக்கு இவர்கள் அழைக்கவே இல்லை, நாங்கள் அழைக்கப்படாமல் இன்றைக்கு ஒரு முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் என்னுடைய தொண்டர்கள், எங்கள் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு நான் சொல்லக்கூடியது, உங்களுக்கு என்ன முடிவு வேண்டுமோ நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எப்படி எப்படி பிஜேபியை எதிர்ப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு என்ன முடிவு வேண்டுமோ நீங்கள் யாரோட போகணும்னு நினைச்சீங்களோ அவங்க கூட போய்க்கலாம், பிஜேபிக்கு கூட ஓட்டு போட்டுக்கலாம், சரத்பவாருக்கு ஓட்டு போடலாம், உத்தவ் தாக்கரேக்கு போடலாம், காங்கிரஸ்க்கு போடலாம், நீங்கள் நினைச்சதெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதாக அவர் அங்கு ஒரு முடிவிற்கு வந்திருக்கிறாருங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். இது ரொம்ப புதுசாக இல்லை இருக்குது. தலைவர் ஒரு முடிவை எடுத்து இதான்ப்பா கூட்டணின்னு அந்த டாப் டு பாட்டம் அப்ரோச்சை தாண்டி பாட்டம் டு டாப்புக்கு வருது. நீங்கள் என்ன வேணாலும் உங்கள் ஊரில் இந்த கூட்டம் இவங்க கூட தான் கூட்டணின்னா நீங்கள் அங்கே போய் வச்சுக்கோங்க, உங்கள் வார்டுக்கு மட்டும் நீங்கள் மாற்றி எடுக்கிறது தான் எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு ஜெயிச்சிட்டிங்கன்னா நான் உங்களை வாழ்த்துறேங்கிற இடத்துக்கு மத்திய அமைச்சர் வெளிப்படையாக ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார். அதாவது எங்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்கல, நான் உடைச்சிட்டு வெளியில் போகல, ஆனால் யாருக்கு வேணாலும் ஆதரவுங்கிற நிலைப்பாட்டுக்கு போயிட்டேன் என்பதாக அவர் ஒரு பக்கம் கல்லெறிந்திருக்கிறார் என்பதுதான் இப்போ வந்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சீரியஸ் டெவலப்மெண்ட்டாக இருக்குது. இது எல்லாத்தையும் விட மிகப்பெரிய அந்த மூன்றாவது குண்டு அப்படிங்கிறதை வீசியிருப்பது மற்றொரு துணை முதலமைச்சராகிய ஏக்நாத் ஷிண்டே. அவர் மட்டும்தான் அமித்ஷா உடைச்ச கட்சியிலிருந்து போய் திரும்ப ஒன்னா சேருவாரா, நான் சேர மாட்டேனா என்று கடைசி ட்ரம்ப் கார்டு அஸ்திரத்தை கையில் எடுத்திருக்கிறார் ஏக்நாத் ஷிண்டே. The new Indian எக்ஸ்பிரஸ்ல ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய செய்தியை பாருங்க. After reunion of Pawars, Ajit பவாரும் அந்த பக்கம் இவங்க போகிறாங்க, Shinde likely to join them against B J P in Pune polls அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். புனே அங்கே இருக்கக்கூடிய நகராட்சியில் இந்த பாஜகவுக்கு எதிராக போகக்கூடிய கட்சி நாங்கள் ஆதரிக்கிற இடத்திற்கு போகிறோம் அப்படின்னு ஏக்நாத் ஷிண்டே தன்னுடைய கார்டை எடுத்து வெளியிட்டிருக்கிறார். அதாவது இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒன்று பாஜகவுக்கு எதிராக ரெண்டு துணை முதலமைச்சருடைய கட்சியும் போய் இணைகிறதா, இது கூட சரத்பவார் வராராங்கிற ஒரு பாயிண்ட் இருக்காது. எலெக்ஷனுக்கு பிறகு யார் யார் எவ்வளவு ஜெயிக்கிறார்கள் என்பதிலிருந்து அதை நம்ம பார்க்கணும், கொலாபரேட் பண்ணணும், கொலாபரேட் பண்ணணுங்கிற ஒரு இடத்திற்கு போகிறது. அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக மாறுகிறது. பிம்பிரி சிஞ்ச்வாடு, புனே இந்த ரெண்டுத்துக்குமான நகராட்சிக்கு யுனைடெடாக நடக்கிற போல்ஸில் போகிறோம் அப்படின்னும் போது இவங்களுக்கு என்னன்னா மொத்தம் இரநூத்தி இருபத்தி ஏழு சீட் இருக்குது. அதில் ஆளுக்கு நூற்றம்பது நூற்றம்பது கேட்டாங்க. நானூற்றம்பது சீட்டு இல்லைப்பா, இரநூத்தி இருபத்தி ஏழு தான் போது பிஜேபியே முடிவு செய்தது சரத்பவார் கிட்ட சண்டை இருக்குது, அஜித் பவாரை தனியாக கட்டலான்னு கட்டினா அவங்க ரெண்டு பேரும் திரும்ப ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஷிண்டேக்கு இவங்க கொடுக்கறதா சொல்ல, சரி அவங்க தான் போயிட்டாங்க, அப்போ எனக்கு ஒரு எண்பது அல்லது நூறு சீட்டை கொடுங்க, நீங்கள் நூற்றி மீதி இருக்கக்கூடிய நூற்றி இருபத்தி ஏழுல நில்லுங்கன்னா உங்களுக்கு ஐம்பது சீட்டு தான் போது ஷிண்டேவும் வேறு வழி இல்லாமல் வெளியே வருகிற முயற்சி. வெளியே போனும்போது அவர் தனியாக நின்னார்னா பிஜேபிக்கு சிக்கல் இல்லை, ஏற்கனவே எங்களால் வெளியேற்றப்பட்ட உடைந்த கட்சி சேர்ந்ததுக்கு கூட போய் அவர் ஜாயின் பண்ணுறாருங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த இடம் அடுத்த சிக்கலாக மாறுகிறது. ஏன்னா சிவசேனா இப்போ வெளியில் போகிறதுக்கு என்ன கேட்ட சீட்டை கொடுக்கலன்னா நான் வெளியில் போவேன், என்னுடைய நீங்கள் அதிகபட்சமாக மத்திய கேபினெட்டு இல்லை மாநில கேபினெட்டு இதை எல்லாத்த விடவும் ஊராட்சியில் தான் உங்கள் கே உங்கள் உங்களுடைய ஆட்களை கட்சிக்காரங்களை திருப்தியாக வைக்க வேண்டிய பொறுப்பு கட்சிக்கு இருக்கிறது. அவங்க லோக்கலில் செல்வாக்கோட வரணுங்கிறது தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். அவங்க வேலை பார்த்ததே அதுக்காக தான் இருக்கும். அப்போ அதுக்கே ஒரு பங்கம் வருது அப்படின்னா கட்சி தலைவர் தொடர்ந்து நடத்தும் போது ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்கிற சூழல் வரும். கட்சி கிரவுண்டில் எங்கே பூத் லெவலில் வார்டு லெவலில் இங்கே ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உங்களுக்கு எம்எல்ஏக்கோ எம்பிக்கோ அவங்க வேலை பார்ப்பாங்க. ஸோ அந்த அதிருப்தி வரும்போது பல நேரங்களில் ஊராட்சி தேர்தலில் பிரிஞ்சு தான் நிற்பாங்க. தமிழ்நாட்டிலே கூட இருபத்தொன்று தேர்தலை திமுகவும் NDA கூட்டணியாக சந்தித்தார்கள். அதிமுக இருந்தது, இந்த பக்கம் பாஜக இருந்தது, எல்லாம் இருந்தாங்க. அவங்க NDA சந்திச்சவங்க பிஜேபி சீட்டு சரியாக வரலன்னு அண்ணாமலை அப்பயே தான் பிரிஞ்சு போயிட்டார். ஸோ டுவெண்ட்டி ஒன் அசம்பிளி எலெக்ஷனுடைய அந்த கூட்டணி முறிஞ்சிருச்சு. NDA election Annamalai தனியாக தான் கண்டெஸ்ட் பண்ணாருங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்போது. ஸோ இப்படியான பாயிண்ட்ஸ் வர்றது தான் சிக்கலாக இருக்குது. குறைஞ்சபட்சம் இந்த சிவிக் பாடி பாடிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது சீட் வரைக்கும் வாங்கி ஷேர்ஸை வந்து அங்கே அந்த இரண்டு நகர்ப்புற உள்ளாட்சியில் மட்டும் வாங்கிக்கலான்னு சிவசேனாவினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரான ரவீந்திர தங்கேக்கர் அவர் அஜித் பவாரை சந்தித்து பேச்சுவார்த்தையை தொடங்கி இருக்கிறார் என்கிற செய்திகளும் இப்போது வெளியாக தொடங்கி இருக்கிறது. ஸோ இது அமித்ஷா அவர்கள் திட்டமிட்டு, ஏன்னா ஒரு மாநிலத்தில் பிஜேபி தனிப்பெரும் கட்சியாக வருவதற்கு அவர்கள் இரண்டு கட்சிகளை உடைத்திருக்கிறார்கள். ரெண்டு கட்சியை நாளாக்கி அதில் ரெண்டு ஃபேக்ஷனை கூப்பிட்டுட்டாங்க. காங்கிரஸ்ல இருந்த முன்னாள் தலைவர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள் எல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து பிஜேபியில் சேர்த்து அவங்களுக்கு இவங்க மூலயமா ராஜ்யசபா சீட்டெல்லாம் கொடுத்து மேலே கொண்டு போய் இப்படியாக சிதற விட்டுருக்கிறாங்க. இந்த சூழலில் இவர்களால் உடைக்கப்பட்டவர்கள் எல்லாம் நாம் உடைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டு நகர்கிறார்கள் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ பிஜேபிக்கு எதிராக இன்னொரு முனை ஸ்ட்ராங்காக உருவாகிறது. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு தாக்கரேக்களும் ரொம்ப ஆவேசமாக மராத்தி மக்களினுடைய மண்ணின் புதல்வர்கள் அப்படின்னு இறங்குறாங்க. அவங்க ஜெயிக்கிறதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்க்கும்போது பிஎம்சிக்கு மராத்தி ஓட் கன்சாலிடேஷன்.
இப்போ ஷிண்டே மட்டும்தான் அதிகபட்சம் அந்த கிளைமை பண்ண முடியும். அஃப்கோர்ஸ் பவார்ஸ் ஆனால் மராத்தி ஓட் பேங்க் அவங்களுக்கு அதை பேசி மராத்தி தேசியவாதம் பேசி அவங்களுடைய ஓட் பேங்க் கடந்த காலத்தில் இருந்ததில்லை. சிவசேனா தான் அதை ஹோலாக வச்சுருந்தாங்க. இப்போ மராத்தி மகாராஷ்டிராவினுடைய மேயராக ஒரு மராத்தியை நாங்கள் கொண்டு வருவோம் என்கிற அந்த ஒரு நரேட்டிவை எடுத்து வச்சுட்டு அவங்க சந்திக்க போகிறாங்கன்னும் போது ஒட்டு மொத்தமாக ஷிண்டேவையும் நம்பாமல் பிஎம்சி எலெக்ஷனுக்கு ஷிண்டே அங்கே அந்த கூட்டணிக்குள்ளே போகலை, அவர் தனியாக நிற்கிறதாக தான் வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல ஷிண்டேவை மீறி உத்தவும் ராஜ் தாக்கரேவும் அதை கவர் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது sizeable Muslim and Dalit votes to win B M C polls அப்படிங்கிற வாய்ப்பு இருக்குது. இப்போ ராம்தாஸ் அத்வாலே என்ன முடிவெடுக்க போகிறார்? ஏனென்றால் இன்னொரு பக்கம் பிரகாஷ் அம்பேத்கர் அவர்களுடைய கட்சி ஏறத்தாழ இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு காங்கிரஸோடு கூட்டணிக்கு வந்திருக்கிறதுங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. பிரகாஷ் அம்பேத்கர் அவர்கள் காங்கிரஸோடு பிஎம்சி போல்ஸை சந்திக்கிறார் அப்படின்னா தலித் வாக்குகள், அங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களினுடைய வாக்குகள் பல முனைகளாக ஏற்கனவே சிதறிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழல் இப்போ கூர்மைப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கட்சிகள் மற்ற ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய பார்ட்டிஸ் இப்படி இங்கே வராங்க. பிஎஸ்பிக்கு அங்கே ஓரளவுக்கு ஒரு சின்ன ப்ரெசன்ஸ் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உத்தரப்பிரதேசத்துல இருந்து மற்ற கட்சிகளும் அங்கே இன்ஃப்ளூயன்ஸ். உங்களுக்கு அகிலேஷ் யாதவ் சில இடங்களில் போட்டியிட்டார் போன முறை எம்எல்ஏ எலெக்ஷன்லேயே கூட அவங்க சில ஒரு ரெண்டு மூணு தொகுதிகளில் போட்டிட்டாங்கன்னும் போது அந்த ப்ரெசன்ஸை நோக்கி அவங்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு மாயாவதி அவர்களோ அல்லது இன்னொரு பக்கம் உங்களுக்கு ஜெய்பீம் ஆர்மி அவங்க உள்ளே வராங்க அப்படின்னா இந்த இடத்துல பல முனைகளில் சதறும். அதில் ஒரு குறிப்பிட்ட தகுந்த வாக்கு வங்கி தேவைப்படுகிறது. முஸ்லீம் ஓட் பேங்கை எப்படி ஜெயிக்க போகிறார்கள்? காங்கிரஸ் இன்னமும் நம்பி அந்த என் மாசா பிளாக் போக போகிறதா, இல்லை பிஜேபி ஜெயித்து விடக்கூடாது என்பதற்காக இவர்கள் வரப்போகிறார்களா? இப்படியான கேள்விகள்லாம் இருக்கிறது. இந்த மூன்று காம்பினேஷனையும் எடுத்தால்தான் பிஜேபியை வீழ்த்துவதற்கு தாக்கரே சகோதரர்களால் முடியும் அப்படிங்கிற சூழல் இப்போதைக்கு மகாராஷ்டிராவில் உருவாகி இருக்கிறது. நான் ஆரம்பத்தில் ஒரு செய்தியை குறிப்பிட்டேன். பாஜக வெற்றி பெறுவது என்பது அவர்களை எதிர்த்து வெளியில் வந்திருக்கக்கூடிய இந்த மூன்று கட்சிகளாலும் நடக்காது. ஆனால் ராகுல் காந்தி நினைத்தால் அதை நடத்தலாம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். நீங்கள் அதை நோக்கி தான் அதை நகருதோன்னு ஒரு வாய்ப்பு இருக்குது. என்னன்னா அஜித் பவாரோ சரத் பவாரோ இல்லை அவங்க கூட ஷிண்டே சேர்றாரு, ராம்தாஸ் அத்வாலேவும் சேருகிறார் அப்படின்னா இந்த நான்கு பேரை விடவும் இன்னொரு பக்கம் உத்தவும் இவங்களும் அவங்க பிஎம்சியில் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னா இது இது எல்லாத்தையும் தாண்டி ஒருவேளை உத்தவ் தாக்கரேவோட ராம்தாஸ் அத்வாலே இங்கே வந்து உத்தவ் தாக்கரே கூட வந்து காங்கிரஸ் மற்றும் இவர் பிரகாஷ் அம்பேத்கருடையது அங்கே இணைக்கிறது அப்படின்னா அது இன்னும் வலுவான ஒரு ஃப்ரண்ட்டாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைய தேதிக்கு பிஎம்சிலேயே உங்களுக்கு அஜித் பவாரும் சரத் பவாரும் பிரிஞ்சு தான் போட்டியிட போகிறாங்கங்கிற சூழல் இருக்குது. அப்போ நீங்கள் ஊராட்சிக்கு ஊராட்சி நாங்கள் வேறு வேறு எடுப்போம்னா மக்கள் அதை பார்த்து ஓட்டு போட்டால் போட்டுட்டு போகிறாங்க. இப்போ ராகுல் காந்தி தனியாக நிற்பது என்பது தாக்கரே ஜெயிப்பதற்கு தேவைப்படுகிற பட்டியலின மக்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர் வாக்குகளை சிதற வைப்பதற்கான வழியாக போகும் என்றால் மீண்டும் பாஜக அங்கே வந்து பிஎம்சியை பிருஹன் மும்பை முனிசிபல் கார்பரேஷனை கைப்பற்றுவதை யாரும் தவிர்க்க முடியாது என்கிற சூழல் உருவாகிறது. ரொம்ப இது வரைக்கும் இல்லாத ஒரு பெக்யூலரான சுச்சுவேஷனில் மகாராஷ்டிரா வந்து சேர்ந்திருக்கிறது. இந்த மகாராஷ்டிராவினுடைய பிஎம்சி எலெக்ஷன் என்பது அதற்கு பிறகு வெற்றி தோல்விகளுக்கு பிறகு மிகப்பெரிய அளவுக்கான அரசியல் மாற்றங்களை உருவாக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய அரசியல் பார்வையாளர்கள் கருதுகிறார்கள். இது ஃபர்தராக எப்படி போகுது, கூட்டணி கணக்குகள் இதற்கு பிறகு என்ன ஆகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எலெக்ஷன் சார்ந்த அதனுடைய ரிசல்ட்ஸ், அதற்கு பிறகான விஷயங்களை அடுத்தடுத்த காணொலிகளில் விரிவாக பேசலாம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.